அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற மே மாதம் இருபத்து ஆறாம் தேதி நிறைந்த அமாவாசை தினம் வருகிறது. அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்ப துன்பங்களை போக்கிக் கொள்ள நாம் நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்வோம். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, மேலும் பார்த்தோன்னா சிவபெருமானுக்குரிய வழிபாடு பண்ணலாம். இல்லை முருகப்பெருமான், அப்படி இல்லைன்னா அம்பாள் வழிபாடு, இந்த மாதிரி இறை வழிபாட்டிற்கும் முன்னோர்களுடைய வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாளாக கருதப்படுவதோடு மட்டும் இல்லாமல் பரிகாரங்கள் மேற்கொள்வதற்கும் ஒரு சிறந்த நாளாகவும் திதியாகவும் பார்க்கப்படுகிறது. அமாவாசை திதியில அதிசக்தி நிறைந்த ஒரு நாள் அப்படிங்கிறதுனால இந்த தினத்துல நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு விரத வழிபாடுகளுக்கும் அதீத பலன்கள் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீக ரீதியா இவ்வளவு மகத்துவம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை திதி அன்று ஜோதிட ரீதியா பார்த்தோம் அப்படின்னா ஜோதிட ரீதியா நவக்கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. அதாவது அமாவாசை திதி அன்று நவக்கிரகங்கள் ஏற்படக்கூடிய பல ஏற்படக்கூடிய சிறு மாற்றம் கூட பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகைகளை அது தாக்கத்தை ஏற்படுத்தும். அது சில ராசிக்கு நன்மையை ஏற்படுத்தும், சில ராசிக்கு துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் நிகழக்கூடிய இந்த அமாவாசை தினத்தன்று வரக்கூடிய நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறது வந்து மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை, என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த நேரம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் அனுகூலங்களை தங்களுக்கு ஏற்படுத்தினாலும் அசுப கிரகங்களினுடைய தாக்கம் சில விஷயங்களை ஏற்ற தாழ்வுகளை கொண்டதாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளுக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள், சாதகமான நிலைகளை நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கடந்த மாதங்களை விட சில விஷயங்கள்ல இந்த காலகட்டம் வந்து ஓரளவுக்கு நல்ல காலகட்டமாக இருக்க வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாக இருக்கு. இருந்தாலும் சில விஷயங்கள்ல சுமாராகத்தாங்க இருக்கும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வேலை, தொழில், லாபம் அப்படின்னு சாதகமான கட்டங்கள்ல இருக்கிறதுனால தொழில் மற்றும் வேலையில எதிர்பார்த்த மாற்றம் அப்படி இல்லைன்னா வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில கிரக அமைப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் வருமானம் அதிகரித்தாலும் செலவுகள் பார்த்தோம் அப்படின்னா மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து அதிகரிக்க செய்யும். வீண் விரயங்கள் மாதத்தினுடைய முற்பகுதியில் அதிகரிக்க செய்யலாம், பிற்பகுதியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையலாம். அதே மாதிரி அலைச்சல், வேலை பளு வந்து இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவே இருக்குங்க. உடல் நலத்தில் சற்று அக்கறை காட்ட வேண்டியது அவசியமான ஒன்று. எந்த நேரத்திலையுமே அனைவருக்கும் உதவும் அப்படி உதவ வேண்டும் அப்படிங்கிற இயல்பு தங்களிடம் காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்க கற்பனை வளமோ கலை ஆர்வமும் மிக்கவர்களாக திகழ்வீங்க. இந்த காலம் ஓரளவுக்கு விருப்பங்கள் கைகூடலாம். அதே மாதிரி பயன் தரக்கூடிய செயல்களில் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவீங்க. காரியங்களில் ஓரளவுக்கு அனுகூலம் உண்டாக பெற்றாலும் சிறு தடை தாமதம் ஏற்படத்தான் செய்யும். உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறவங்க மூலமாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல சிறு கால தாமதம் ஆகுங்க. அதே மாதிரி மனதில் தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். பண வரத்து அதிகரிக்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பணவரவு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதற்கு நிகரான செலவினங்களும் வீண் விரயங்களும் ஏற்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் திடீர் நெருக்கடி ஏற்படுங்க. வழக்கம் போல வியாபாரம் இருந்தாலும் திடீர் பண தேவையும் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் உஷாரா செயல்பட பாருங்க. திட்டமிட்டு செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எந்த வேலையை செய்வதற்கு முன்பும் அதை பற்றி அதிகம் யோசிப்பாங்க. சிலருக்கு புதிய வேலையும் கிடைக்கலாம். குடும்பத்துல சகஜ நிலை காணப்படுங்க. கணவன் மனைவிக்கு இடையில இருந்த கருத்து வேற்றுமை நீங்க பெறுவீங்க. பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடப்பது அப்படிங்கிறது மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்க பெறுகிறது. அதே மாதிரி காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறலாம். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல சிறு கால தாமதம் ஏற்படத்தான் செய்யும். அதே மாதிரி திடீர் பண தேவை அடிக்கடி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து வாய்ப்புகள் வந்து பலவும் தேடி வரும். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகளும் சிலருக்கு கிடைக்க பெறுங்க. அதே மாதிரி ஓரளவுக்கு வந்து இந்த காலகட்டத்தை வந்து திருப்தி தரக்கூடிய வகையில் பணவரவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. உங்களுடைய புத்தி சாதுரியத்தனத்தின் காரணமாக அனைத்தையும் நீங்க முறியடித்து விடுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து தங்களுடைய வாழ்க்கையில எதிர்பாராத நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றாலும் சில பல விஷயங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன இடையூறுகளை நீங்க சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். எடுத்த முயற்சிகளில் சிறிது கால தாமதத்திற்கு பிறகே தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா வெற்றி வாய்ப்பு கிடைக்க பெறும். அதனால கொஞ்சம் வந்து பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று. ஆரோக்கிய விஷயம் அப்படின்னு வரும்போது ஆரோக்கியத்தில் வந்து ஏ ஏறக்குறைய பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன மருத்துவ செலவுகளை ச சந்தித்து வந்த தங்களுக்கு மேலும் வந்து மருத்துவ செலவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. திடீர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். அதனால் இரவு நேர பயணங்கள், தொலைதூர பயணங்களை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி புதுசாக வேலை தேடுறது, புதுசாக வியாபாரம் தொடங்குறது, புதுசாக வங்கியில் சேமிப்பு துவங்குறது, இது போல் நிறைய நல்ல விஷயங்களை துவங்கினா தங்களுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தில் சந்தோஷமும் இருக்கும். இருந்தாலும் கணவன் மனைவிக்கு மத்தியில் சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் ஏற்பட்டாலும் உடனுக்குடன் அது சரியாகிடும். அதனால் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டாம். அதே மாதிரி தடைபட்டு வந்த சுபகாரியங்களை மீண்டும் நீங்கள் துவங்க ஆரம்பிப்பீங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. கூடுமான வரை வெளியூர் பயணங்களை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வண்டி வாகனம் ஓட்டும் போது சீட் பெல்ட், ஹெல்மெட் போன்ற உயிர்காக்கும் கவசங்களை உதாசீனப்படுத்த வேண்டாங்க. அதே மாதிரி கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நடந்து கொண்டீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்க்கலாம். மூன்றாவது நபர்களை எளிதில் நம்ப வேண்டாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிகளோடு அனுசரணையாக இருக்கணும். வெளியூர் பயணங்கள் நல்லபடியாக முடியும். சுப செலவுகள் ஏற்படும். தங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருந்தா உடனடியாக மருத்துவரை அணுகுவது நல்லது. உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். எந்த ஒரு விஷயத்திலையும் திறமையாக சிந்திப்பீங்க. எளிதில் ஏமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருப்பது அவசியமான ஒன்று. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நிதானமாக செயல்பட பாருங்க. வாடிக்கையாளரையோ அல்லது பார்ட்னரையோ நீங்க பகைத்து கொள்ள வேண்டாங்க. நிதானமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்களும் செய்ய வேண்டாம். பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு தேவையான விஷயங்களை பற்றி சிந்திப்பது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் பல போராட்டங்களுக்கு பிறகுதான் ஒவ்வொரு விஷயத்திலையும் வெற்றி காண்பீங்க. இந்த வேலைகளை எப்படி செய்யறது அப்படின்னு தெரியாம குழப்ப நிலையிலையும் இருப்பீங்க. இருந்தாலும் குழப்பத்தை எல்லாம் தாண்டி தங்களுடைய கடமையில நீங்க கண்ணும் கருத்துமாக நடந்து கொள்வீங்க. நிதி நிலைமை கணிசமாக உயர ஆரம்பிக்கும். நீங்க கஷ்டப்பட்டதற்கு உண்டான பலனும் கிடைக்கப்பெறும். எதிர்கால சேமிப்பு உயர வாய்ப்புகள் இருக்கு. சந்தோஷம் ஓரளவுக்கு ரெட்டிப்பாகலாம். அதே மாதிரி நீண்ட நாள் பிரிந்த உறவுகளுடன் நேரத்தை செலவு செய்ய வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. இருப்பினும் பொறுமையை காக்க வேண்டியது அவசியமான ஒரு காலகட்டம். எந்த விஷயத்திலையுமே அவசரப்படக்கூடாது. நாலு பேர் மத்தியில தங்களுடைய பேச்சு மட்டும்தான் எடுபட வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடாது.
அடம் பிடித்து எந்த காரியத்தையும் சாதிக்க வேண்டாம். உறவுகளோடு விட்டு கொடுத்து நடந்தால் பிரச்சனைகள் கிடையாது. வாக்குவாதம் செய்தால் நல்ல உறவுகள் நண்பர்களை இழப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் நிதானமாக சிந்திக்க நேரமே இருக்காத வகையில் தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா வேலை வேலை பளு அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். ஒரு குழப்பமான மனநிலையும் இந்த காலகட்டத்தில் இருக்க பெறலாம். அதே சமயம் மற்றொரு புறம் வந்து ஓட்டமோ அதிகமாக இருக்கும், வேலை பளு அதிகமாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் தலை மேலே பொறுப்புகள் காத்து கொண்டிருக்கக்கூடிய அளவுக்கு இந்த காலம் இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்தையுமே செய்து முடிப்பதற்குள்ள ஒரு வழி ஆயிடுவீங்க அப்படின்னு நான் சொல்லணும். எப்படி முடிஞ்சது அப்படின்னு தெரியாது.